தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டில் அதிக விபத்துக்கள் நடக்கக்கூடிய மரண பாதை என்று அழைக்கக்கூடிய ஒரு இடத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் எதற்காக அதிகப்படியான விபத்துக்கள் நடக்குது, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சாலையின் வடிவமைப்பா அல்லது அதற்கு உள்ள இருக்கக்கூடிய பேய்கள் என்று அழைக்கப்படும் அமானுஷ்யமா அப்படின்ற அனைத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரி வாங்க, தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்திலும் சேலத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய தொப்பூர் கணவாயில் என்ன நடக்குது அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஆண்டுதோறும் நானூறுக்கும் மேற்பட்ட விபத்துக்கள், நூறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள். உண்மையிலேயே இங்கிருப்பது அமானுஷ்யமா அல்லது மனிதர்கள் செய்த தவறா? நீங்க இந்த தொப்பூர் கணவாயை கடந்தவங்களா இருந்தா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. குறிப்பா அந்த விபத்தில் இருந்து உயிர் தப்பி பிழைத்தவரா இருந்தா நீங்க அங்க என்னத்தை பார்த்தீங்க அல்லது நீங்க தான் செய்த தவறா என்பதை உங்களுடைய கருத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போய் முழுமையா பார்க்கலாம். தொப்பூர் கணவாய் தருமபுரி மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இது சேலம் மற்றும் பெங்களூரு இணைக்கக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையாகவும் குறிப்பா இரண்டு இடங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு பாலமா அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் மரண பாதையாகவே பார்க்கப்படுது. சரி, இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் என்னன்னு பார்த்தா, இங்க இருக்கக்கூடிய மலைப்பாதைகள், அடர்ந்த காடுகள், செங்குத்தான சரிவுகள், தொடர்ச்சியான வளைவுகள் கொண்ட ஒரு ஆபத்தான ஒரு இடமா இது காணப்படுது. இவ்வளவு ஆபத்தா இருக்கக்கூடிய சாலையை ஏன் மக்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற கேள்வி நீங்க கேட்கறது என்னால புரிஞ்சிக்க முடியுது. அதற்கான காரணத்தை நான் சொல்றேன். சென்னை மற்றும் பிற தெற்கு மாவட்டங்களில் இருந்து பெங்களூருக்கு செல்பவர்கள் இந்த ஒரு சாலையை பயன்படுத்துறாங்க. இதற்கு முக்கிய காரணம் சேலத்திலிருந்து தருமபுரிக்கு வெறும் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல பயணம் பண்ண முடியும். இதுல இடைப்பட்ட தொலைவான வெறும் எட்டே கிலோமீட்டர் தான் இந்த தொப்பூர் கணவாய். இந்த ஒரு இடத்தை கடந்துட்டா போதும், நம்மால தருமபுரியையும் சேலத்தையும் இலகுவாக தொட முடியும். அதற்காக தான் இந்த ஒரு சாலையை வந்து மக்கள் பயன்பாட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. தொப்பூர் கணவாயில அதிகப்படியான விபத்துகள் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயும் நாங்கள் வந்து கேள்விகள் எழுப்பியிருந்தோம். அது போலவே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளிடமும் நாங்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தோம். இரு தரப்பில் இருந்து வந்த பதில்கள் தான் வெவ்வேறு விதமாக இருந்தது. நாங்களே இந்த பதில்களை வந்து எதிர்பார்க்கல. சரி வாங்க, என்ன மாதிரியான பதில்கள் சொல்லியிருந்தாங்க, உண்மையிலேயே இந்த விபத்துக்கு என்ன காரணம் அப்படின்றது அவங்க சொன்னதை அப்படியே நான் உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் வல்லுநர்களும் என்ன மாதிரியான காரணங்களை சொல்றாங்க அப்படின்றத பார்த்தரலாம். செங்குத்தான சரிவு மற்றும் வளைவுகள், அதாவது எதிர்பார்க்காத நேரத்தில் வரக்கூடிய வளைவுகள் தான் இங்க இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்துது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. போதிய விழிப்புணர்வு இல்லாம இந்த ஒரு சாலையை கடக்கக்கூடிய புதிய வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனங்களை அதிவேகமா இயக்கிறனால தான் இந்த பகுதியில் விபத்துகள் ஏற்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
குறிப்பா இந்த பகுதியை கடக்கணும் அப்படின்னா குறைந்தது இரண்டாவது கியர்ல வண்டியை நம்ம இயக்கினா மட்டும்தான் இந்த ஒரு சாலையை நம்மளால கடக்க முடியும். குறிப்பா இரண்டாவது கியர்ல கடக்கக்கூடிய இந்த ஒரு சாலையை அனைவருமே அதிவேகத்துல இயக்கறனால தான் இந்த ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வரவங்க இரண்டாவது கியர்ல வரணும் அப்படின்றத மணிக்கு ஒரு முறை அங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மெதுவா வண்டிகளை இயக்குங்க, உங்களுடைய வாகனங்களை இரண்டாவது கியர்ல மாத்துங்க, வளைவுகள் நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல வரும், கவனமா இருங்க, உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா உடனடியாக எங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து அங்க எச்சரிக்கை மணியும் கொடுக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. என்னதான் அங்க மணிக்கு ஒரு முறை விபத்துகள் ஏற்படும் அப்படின்ற எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டாலும் வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனங்களை அதிவேகமாக தான் இயக்குறாங்க. இங்க போதிய விழிப்புணர்வு இல்லாது ஒரு பக்கம் இருக்க, மறுபுறம் வாகனங்கள் ஏற்படக்கூடிய பழுதுகளால பெரிய விபத்துகளும் இங்க ஏற்படுது. கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா பாரங்கள் சுமக்க முடியாத அளவிற்கு சுமைகளை தாங்கிக்கிட்டு கனரக வாகனங்கள் இந்த பகுதியை கடக்கிறதும் பெரிய விபத்துக்களை ஏற்படுத்துது. குறிப்பா தங்களுடைய வாகனம் சுமைகளை தாங்கக்கூடிய சக்தி இருக்கா அப்படின்றத பாக்குறவங்க இந்த வாகனம் இந்த பகுதியை போனா பிரேக் சரியா வேலை செய்யுமா, கனரக வாகனங்கள் அதிக சுமைகளை சுமக்கும் போது இந்த வளைவு பகுதிகளை கடக்குமா அப்படின்னு அவங்க யோசிக்கிறது கிடையாது. நம்ம பெங்களூருக்கு ஈஸியா போகணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு மரண சாலையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஒரு சாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி தங்களுடைய வாகனங்கள் இந்த ஒரு பகுதியை ஈஸியாக கடக்குமா இல்லையா அப்படின்றத தங்களுடைய வாகனங்களை சரி செஞ்சுக்கிட்டு இந்த பகுதியை கடந்தா விபத்துகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா வல்லுநர்கள் சொல்வது போல நீங்க இந்த ஒரு பகுதியை கடந்தவங்களா இருந்தா வல்லுநர்கள் சொல்றது சரியா அல்லது அடுத்ததா நான் சொல்ல போற அந்த அமானுஷ்யம் தான் சரியா அப்படின்றத நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இரண்டாவதா மக்கள் சொல்லக்கூடிய அமானுஷ்யத்தை பற்றி பேசலாம். குறிப்பா அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை பொறுத்தளவுக்கு சாலைகளின் மீது பழிகளை போடாம அங்க உண்மையிலேயே அமானுஷ்யம் இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சில காரணங்களும் சொல்லியிருக்காங்க. அந்த காரணங்களை கேட்கும்போது உண்மையிலேயே அமானுஷ்யம் இருக்குதான் போல அப்படின்னு நமக்கே யோசிக்க தோணுது. சரி, அவங்க சொல்லக்கூடிய காரணங்களை முதல்ல பார்த்தரலாம். குறிப்பா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆண்களால பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இந்த பகுதியில இறந்துட்டதாகவும், அந்த பெண் அந்த ஆண்களை பழி வாங்குறதுக்கு பதிலாக இந்த சாலையை கடக்கக்கூடிய வாகன ஓட்டிகளை விபத்தை ஏற்படுத்தி இங்க சாவடிக்கிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா இரவு நேரங்கள்ல வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு திடீர்னு தங்களுடைய வாகனத்துக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு வயதை கொண்ட பெண்மணி முன்னாடி நிக்கிற மாதிரியும், குறிப்பா அது வெள்ளை உருவத்துல திடீர்னு வந்து நிக்கிற மாதிரியும், சில நேரங்கள்ல குழந்தை போன்று, அதாவது பதினைந்து வயதை கொண்ட குழந்தை போன்று உருவத்தை மாட்டிக்கிட்டு இங்க வெள்ளை உருவத்துல நிக்கிறனாலையும் வாகன ஓட்டிகள் என்ன பண்றதுனே தெரியாம வாகனங்களை கட்டுப்பாட்டு இன்றி விபத்து ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. உள்ளூர் மக்கள் சொல்வது போல அமானுஷ்யம்தான் விபத்துகளை ஏற்படுத்துதா அல்லது அதிகாரிகள் சொல்வது போல சாலை வடிவமைப்பு தான் சரியில்லை அப்படின்றீங்களா? எதுவா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்குவாங்க. நான் முன்னதே சொல்லியது போல இந்த சாலையை நீங்க இரவு நேரத்துல தனிமையா கடந்தவங்களா இருந்தா உங்களுடைய திகிலான அனுபவங்களையும் தைரியமான அனுபவங்களையும் எங்களோட பகிர்ந்துக்குவாங்க.